பொதுவாக கோடிகளை குவிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் வடகிழக்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் மிக சிறப்பாக இருக்கணும். ஏன்னா தென்கிழக்கு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அசுரகுரு என்ற சுக்கிராச்சாரியார் ஆளுமை செய்யக்கூடிய இடம். வடகிழக்கு என்பது தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆளுமை செய்யக்கூடிய இடம். இந்த இடத்துல தென்கிழக்கும் வடகிழக்கும் சமப்பங்காக செயல்படும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் என்ன பண்ண முடியும்னா கோடீஸ்வர நிலையை பெற முடியும். சரி, இப்ப சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அன்றாட தொழில் வருமானத்திற்கு அதிபதி. இவர் எங்க இருக்கிறாரு? வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில என்ன அமைத்தா அவர் கோடிகளை குவிக்க முடியும் அப்படின்னா, தென்கிழக்கு பகுதியில நம்ம என்ன செய்யணும்னா அந்த கிச்சனுக்குள்ளேயே தென்மேற்கு பகுதியை ஸ்டோர் ரூமாகவும் கிச்சனுடைய வடமேற்கு பகுதியை பூஜை ரூமாகவும் அவர் கன்வெர்ட் பண்ணி இருக்கிறார். இது நான் சொல்லக்கூடிய வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வைசிய குணம் என்று சொல்லக்கூடிய நகரத்தாருடைய வீடு. ஸோ இவங்க கிட்ட என்னைக்குமே நகரத்தார்கள் பொன், பொருள், வெள்ளி இதெல்லாம் நிறைய இருக்கும். சிறந்த வைசியர்கள், தொழில் துறையில ரொம்ப வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல சுக்கிரனுக்கு பூஜை அறை அப்படின்ற குருவுடைய பார்வை விழுது, சனி அப்படின்ற ஸ்டோர் ரூமுடைய பார்வை விழும்பொழுது அந்த இடத்துல என்னவா வருகிறது அப்படின்னா, இந்த இடத்துல விதியை எவ்வளோ அழகா ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. சனிக்கு பிறகு அந்த தொழிலை சுக்கிரன் என்ற சமையலறை, அதற்கு பின்பு பூஜை அறை அங்க அமைச்சதுனால அந்த சுக்கிரனை குரு பார்வை. பொதுவா ஜோதிடத்துல அதுவும் பிருகுநாடி முறையில சனி, சுக்கிரன், குரு இந்த கிரக இணைவு இருக்கிறது பிரம்மாண்டமான தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம். இந்த காம்பினேஷன்ல அவங்க முன்னோர்கள் அமைத்து கொடுத்திருந்த ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டை நான் போய் பார்த்தேன். இந்த நிமிடம் வரையிலும் கிட்டத்தட்ட 4 தலைமுறைகளாக அந்த குடும்பம் அந்த ஊர்ல ஒரு உச்சபட்ச கோடீஸ்வர நிலை, கூட்டு குடும்பத்துல அதுவும் வெற்றி அடைந்து பல தொழில்களை செஞ்ச ஒரு குடும்பமாக அது இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இன்னும் ஒரு பெரிய சீக்ரெட் என்னன்னா, நாம எப்போதுமே பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியை தென்மேற்கு மூலையில வைக்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த தென்மேற்கு பகுதியில வைக்கக்கூடிய அந்த பணப்பெட்டகத்தை அவர் மாற்றி எங்க வச்சிருந்தார் அப்படின்னா பூஜை அறையோடு அவர் என்ன பண்ணியிருந்தார்னா லாக்கர் வச்சு அட்டாச் பண்ணியிருந்தார். அப்போ பூஜை அறை அப்படின்னா குரு, குரு என்றால் கோடிகள், குரு என்றால் தங்கம், குரு என்றால் மிகுந்த தங்கம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த பூஜை அறையோடைய அவர் லாக்கர் வச்சதுனால அவருக்கு பொன், பொருள், நவநிதிகள் அனைத்தும் இறைவன் அருளால கிடைத்தது.